மே மாதம் ஊருக்கு போயிருந்தோம், சம்சார ஊருக்கு. அப்போ உளுந்தூர்பேட்டையில் பலாப்பழம் விற்றாங்க, வாங்கினோம். நல்லா ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு பழம் வாங்கினா அது ரொம்ப நல்லாவே இல்லை, காயாக இருந்துச்சு. ஆனால் அது நல்லா பழுத்துருச்சு, வீடு ஃபுல்லாக நல்லா வாசமாக இருக்குது. வெட்டி பார்க்கலாம் வாங்க. இது வேறு ரகம் போகும்.
ஏம்மா, நான் எடுக்க போது நீங்கள் என்னம்மா பண்ணுறீங்க?
ம் பா பழம் நல்லா இருக்குது. ஆனால் ஏற்கனவே ஒரு பலாப்பழம் வாங்கினா நல்லாவே இல்லை. இது நல்லா இருக்குது. பண்ருட்டி பழம் சாப்பிட்டு பார்க்கலாம். பயங்கர இனிப்பு. ஆ பீஸை நானாக வெட்டிட்டேன்னா இந்த மேல் பீஸை மட்டும் எடுக்கிறேன் நான், இதை மட்டும்.
இப்படி எடுத்துட்டீங்க வைங்க, எல்லாத்தையும் எடுத்து ஒவ்வொரு பீஸாக ஒவ்வொரு பீஸாக எடுத்துகிட்டு சாப்பிட்டுக்கலாம். வேஸ்ட் ஆகாது அதிகமாக. நாலு பீஸாக போட்டுக்கிட்டா. ஆனால் என்ன கொட்டை டேமேஜ் ஆகும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த இதுவும் வைக்காது, ஈஸியாக வெட்டி எடுத்துக்கலாம்.
கொஞ்சம்.
பொதுவாகவே இந்த இந்த தோலை வந்து சாப்பிடக்கூடாது, குழந்தைகளுக்கு கொடுக்க. தண்ணியாக பண்ணிட்டு சாமி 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 பக்கத்து சூம் பண்ணி பக்கத்தில் வா.